அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு விடியற்காலை வணக்கங்கள். இன்று ஜூலை 5ஆம் தேதி, ஆனி மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை காலை வானிலை அறிக்கை. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஆல் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து உடனே உங்களுக்கு வந்துடும். தெரிஞ்சவங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாரையும் பார்க்க சொல்லுங்கள், அவங்களையும் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ரைட்டு. இப்போ வந்து அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். ஒரு 10 நாளாக நம்ம வந்து பெருசாக வந்து வீடியோ போடலை, அதற்கான அவசியம் இல்லை. இப்போ வந்து டெல்டாவில், அதாவது வந்து தென்மேற்கு பருவமழையே ஒரு தென்மேற்கு பருவமழை டெல்டாவுக்கு வந்து தென்மேற்கு பருவமழைக்கான காலம் இது இல்லை, வடகிழக்கு பருவமழை தான் டெல்டாவுக்கு. ஆனால் கேரளாவிலேயே, கேரளா தென் மாவட்டங்கள்லேயே தென்மேற்கு பருவமழை சரியாக பெய்யாது போல் இருக்குது. அதுக்கு காரணம் எஸ்எஸ்டி சொல்கிறாங்க, சி சர்ஃபேஸ் டெம்பரேச்சரு சரியாக இல்லை அரபிக்கடலில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் தென்மேற்கு பருவமழை சரியாக பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் வட இந்தியாவில் வெள்ளப்பெருக்கு கிட்டத்தட்ட 100 பேரை காணோமா ஹிமாச்சல் பிரதேசத்தில். கிட்டத்தட்ட நிறைய சேதம், பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. அதை நான் ஏற்கனவே சொன்னதான், ஒரு 10 நாள் 10 வீடியோவுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நீண்டகால வானிலை அறிக்கையை. அதை தான் இப்பொழுது நான் சொல்ல போகிறேன். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ இன்னைக்கு 5ஆம் தேதி மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது டெல்டா கடலோரங்களில். பொதுவாகவே இப்போ இந்த மழை வந்து எப்படி பெய்ய போகுதுன்னு கேட்டிங்கன்னா, கடலூருக்கு வடக்க, அதாவது வந்து சென்னை உள்பட ஆந்திரா உள்பட எல்லா இடத்துலையும் மிக கனமழையும், டெல்டாவுக்கு தெற்க வர வர குறைவான மழையும் பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வாட்டி வந்து தென்மேற்கு பருவமழை எப்படி முன்னாடியே ஆரம்பித்து முடிஞ்சிச்சோ அதே மாதிரி வடகிழக்கு பருவமழையும் முன்கூட்டியே ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ரைட். இப்போ வந்து இப்போ மழை எப்போன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஜூலை 5, நாளைக்கு 6, கொஞ்சம் பரவலாக எதிர்பார்க்கலாம் ஞாயிற்றுக்கிழமையில், அதாவது சனி ஞாயிறுன்னு வச்சிங்களேன். அதுக்கப்புறம் வந்து 11, 12, 13, 14, 15, 16, 17 இதெல்லாம் சென்னையில் வந்து ஒரு தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் கட்டுற அளவுக்கு மழை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். சரி, இதை விட்டிங்கன்னா, ஆனால் வந்து முன்கூட்டியே பருவமழை ஆரம்பிச்சிடுச்சோ அப்படிங்கிற ஒரு நினைக்கிற அளவுக்கு இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆனால் குறுவை விவசாயிகளுக்கு டெல்டாவில் எங்கே பார்த்தாலும் மஞ்சள் மஞ்சள் மஞ்சளாக போய் என்ன செம்பேன் ஆயிரி, அது வந்து செம்பேன் வந்து நிறையா வந்து நான் கேள்விப்பட்டதில்லை. இந்த வருஷம் எங்கே பார்த்தாலும் சிகப்புங்க. போயிட்டு ரொம்ப விவசாயிகள் கஷ்டப்படுறாங்க. மேல் மழை வாய்க்கா தண்ணி வந்திருக்கு, ரைட்டு. மேல் மழை பெய்யாமல் எவ்வளோ தான் கீழே நீங்கள் தண்ணி வச்சாலும், ஆனால் அந்த கிளைமேட்டு சரியில்லைன்னு தான் அர்த்தம்.
அதனால் ஒத்துக்கலை. ரைட்டு, அது இருந்துட்டு போட்டோம். அடுத்தது வந்து இப்போ வந்து ஆடி 5 ஜூலை 21லேருந்து ஒரு, அதாவது நமக்கு வெப்பசலன மழை தான், தென்மேற்கு பருவமழையும் பெய்யும். இன்றைக்கி வந்து மேட்டூரில் 50,000 கனஅடி தண்ணி வர்றதா சொல்கிறாங்க. 60 70 இப்படியே போயிட்டே இருக்கும். மேட்டூர் வந்து கொஞ்சம் குறைஞ்சி திருப்பி ஏறிக்கும். ரைட்டுங்களா? இன்னும் மது கொட்டுற வேலைலாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பல இடங்களில் தண்ணி வரல, அது இருந்துட்டு போட்டோம். அப்புறம் ஆடி 5 ஜூலை 21, அதுலேருந்து வந்து ஜூலை 31 ஆடி 15 வரைக்குமே வந்து ஒரு நல்ல மிக கனமழை அதாவது வடக்கு மாநிலங்களில் பெய்கிற மழை இல்லை, நம்ம தமிழகத்தில் வட மாவட்டங்களில், வட உள் மாவட்டங்களில், டெல்டா மாவட்டங்களில் மழை பெய்ய இருக்குது. அடுத்தது ஆகஸ்ட்டு கடைசி வரைக்கும் வந்து ஆங்க அப்படி இப்படின்னு மழை இருக்கும். அப்புறம் செப்டம்பர் 5 ஆவணி 20 தேதிக்கு ஆரம்பித்து அக்டோபர், அதாவது வந்து புரட்டாசி ஆவணி கடைசி புரட்டாசி முதல்லலாம் முதல் 15 நாளைக்கு பருவமழை முதல்லையே ஆரம்பிச்சிச்சோ, ஐப்பசி ஆரம்பிக்க பருவமழை முதல்லையே ஆரம்பிச்சிச்சோ அப்படிங்கிற ஒரு நினைக்கிற அளவுக்கு தென்மேற்கு பருவமழை எப்படி ஜூனில் வந்து பெய்ய வேண்டியது மேலேயே கிட்டத்தட்ட ஒரு 100 சென்டிமீட்டர் பேஞ்சு ரெக்கார்டில் இல்லாமல் போச்சு பாருங்கள். அந்த மாதிரி போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வாய்ப்புகள் தான் சொல்லியிருக்கேன், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வடகிழக்கு பருவமழை ஐப்பசி மாதத்தில் 20 தேதிக்கு மேலே தாங்க கிடைக்கும். அதாவது ஆவணி 25லேருந்து புரட்டாசி 15, அதை விட்டிங்கன்னா இல்லை புரட்டாசி 15 நாள் ஐப்பசி 15 நாள் மழை இருக்காது. ஐப்பசி கடைசியில் தான் இருக்கும். இதில் வந்து அக்டோபர் 20 தீபாவளி, ஐப்பசி முதல்லையே 3ஆம் தேதியே வந்துடுது தீபாவளி. அதனால் அதுக்கப்புறம் வடகிழக்கு பருவமழை இதுக்கு முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணுவாங்களா இல்லையான்னு, ஏன்னா எப்போதுமே வந்து அக்டோபர் 18 19 பண்ணணும், ஆனால் மழை பெய்யாது. அதுக்கு முன்னாடியே பெய்கிறப்ப அனௌன்ஸ் பண்ணிவிடுவாங்களோ? ஏன்னா ஒரு பெரிய ஒரு நிகழ்வு வந்து தெற்கு ஆந்திராவோ சென்னையிலேயோ ஒரு பெரிய புயல் வந்து கரை கடக்க இருக்குது. சென்னை என்ன பாடுபட போகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து யோசனை பண்ணிக்க வேண்டியதான். இல்லை எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அந்த புயலுக்கு பேர் தான் சக்திங்கிற பேர் வைக்கிற புயலாக இருக்கும். சரி, அடுத்தது நவம்பர் 5, 6, அதாவது ஐப்பசி 19 இல்லை 20 தேதியில் தான் வடகிழக்கு பருவமழையாக தெரியும். அது வரைக்கும் வடகிழக்கு பருவமழையாக தெரியாது. முன்னாடி ஐப்பசி மாதம், இது புரட்டாசி மாதம் பெய்து பாருங்கள், ஆவணி கடைசி புரட்டாசி, அதுதான் ஐப்பசி மாதிரி தெரியும். அப்படிங்கிறதுனால அதனால் வடகிழக்கு பருவமழை வலு குறைந்த வடகிழக்கு பருவமழையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்னையே கொட்டி தீர்த்துடும். அதை விட்டிங்கன்னா கார்த்திகை மார்கழி தான். அதில் எந்த சந்தேகமும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா வானிலை என்பது மாற்றத்துக்கு உட்பட்டது. இது நம்மளுடைய அசம்ஷன். இதில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குருவை வந்து புரட்டாசி முதல்ல, ஆவணி கடைசியில் புரட்டாசி முதல்ல அறுத்தீங்கன்னா எவ்வளோ இடைஞ்சல் உண்டோ அவ்வளோ இடைஞ்சலும் பண்ணுறதுக்கு மழை தயாராக இருக்குது. அதனால் வந்து ஏன்னா ஏற்கனவே வந்து பூச்சி தொல்லை, நோய் தொல்லை இதெல்லாம் பட்டு அறுவடை நேரத்தில் இடைஞ்ச பண்ணுமோன்னு சொல்லிட்டு ஒரு யோசனை இருக்க தான் செய்யுது. வாய்க்கால் தண்ணி முன்னாடியே வந்துருச்சு. வாய்க்கால் தண்ணியை பற்றி ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. வடக்கு இந்த தண்ணியை லெவலாக வந்து பயன்படுத்தணும். இல்லாட்டினா அதுக்கப்புறம் வந்து தென்மேற்கு பருவமழை இருக்காது, மேட்டூர் தண்ணி குறைஞ்சிரும், அப்புறம் சம்பாவுக்கு தண்ணி குறைஞ்சி போயிடும். என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து விஷயம் புரிஞ்சிருப்பீங்க. அதனால் வந்து மேட்டூர் தண்ணியை லேசாக பயன்படுத்தணும். அனாவசியமாக கொள்ளிடத்தில் விட்ற வேலைலாம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.